தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியும் கிடையவே கிடையாது. சொல்லிக்கலாம், ஆசைப்படலாமே தவிர இன்னைக்கு சொல்கிறாங்க கூட்டணி ஆட்சி உண்டுங்கிறாங்க, அவர் இல்லைங்கிறாரு. ஆனால் எனக்கு அதிமுகலையும் நான் இருந்தவன், ஓபிஎஸ் பற்றி தெரியும், eps பற்றி தெரியும், எல்லாம் தெரியும். eps வந்து உண்மையான eps வந்து பிப்ரவரி மாதம் வெளில வருவார். அதாவது நமக்கு election code of conduct announce பண்ணோன்னே நான் யார் அப்படின்னு eps காட்டுவார். அவர் நேற்றுக்கு இப்போ இன்னைக்கு கூட மோடி அவர்களை பார்த்து சிரித்த போதே அப்படி தான் சிரித்தார். அவர் நல்லா சம்ப சந்தோஷமாக சிரிக்கக்கூடியவர். ஒரு விஷயம், ஏன்னா எண்ணிக்கை தான் பெருசு அரசியலில், ஓட்டு தான் பெருசு. என்கிட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்குன்னா அவன் தான் பெரிய ஆள். என்கிட்ட ஐயாயிரம் ஓட்டு இருக்குன்னா பத்தாயிரம் ஓட்டு இருக்கிறவன் தான் என்னோட பெரியவர். அதை விட்டுட்டு நான் டெல்லியில் இருக்கிறேங்கிறதுனால ஒரு கோடி ஓட்டு இருக்கிறவங்க கிட்ட பத்து லட்சம் ஓட்டு கூட இல்லாமல் அதுலேயும் மிஸ்டு காலில் ஏழு லட்சம் ஓட்டு ஒரே நம்பர்லேருந்து பண்ணி அதெல்லாம் சரியாக வராது. பார்த்துட்டேன், நிறையா விஷயங்கள் பார்த்துட்டேன். இன்னும் பூத்து கூட போடாமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா மட்டும்தான்.
சாட்டை அடி, சாட்டை அடி, சாட்டை, சாட்டை அடி சார்.
ஆ சாட்டையா? யார்? ஆ சாட்டை அடியா? அது வலிக்காத சாட்டை கோயம்புத்தூரில் கிடைக்குதான். அதெல்லாம் விட்டுருங்க, அவர் தான் இல்லையே, இப்போ போயிட்டாரு, அவெல்லாம் அனுப்பிச்சிட்டாங்களே.
யார் சார்?
அவர் தான் இந்த சாட்டை, சாட்டைக்கு சொந்தக்காரர், சாட்டைக்கு சொ அவர் கூட இன்னைக்கு அப்படியே தீர்மானமாக இருக்கார். என்னன்னா, புதுசாக வந்த தலைவர் எதுவும் பர்ஃபார்ம் பண்ணிடக்கூடாது, அவர் எந்த இதுலேயும் என்னை விட சிறப்பாக இருந்துடக்கூடாது, இந்த உள்குத்துக்காகவே கூட ஒருத்தரை வச்சிருக்காங்க. அது அவங்க கட்சியுடைய பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழ்நிலையில் தமிழகத்தில் மீண்டும் திமுக ஆட்சி தான் அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வேணுங்கும் போது சிறுபான்மையர், வேண்டாத போது சிறுபான்மையர் கிடையாது, பெரும்பான்மையர் அப்படி பெரும்பான்மையர் சிறுபான்மையர் எல்லாம் ஒன்று தான். எனக்கு murugan maanaduன்னு நடத்துகிறாங்க. எங்கேயா கடவுளுக்கு போய் மாநாடு நடத்துவாங்களா? கடவுள் ஏதாவது கட்சி ஆரம்பிச்சாரா? murugan உக்கு திருவிழா நடத்துங்க, அதுக்கு இந்த மாநாடு. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் செருப்பு போட்டுன்னு கும்பிட்டு போகிறாங்க. அது என்ன, எப்படி பக்தி வரும்? பக்தி வரக்கூடிய இடம் என்பது கோயில் மட்டும்தான். அந்தந்த இடத்துல பக்தி இடத்துல தான் கோயில் இது வரும், புண்ணியம் கிடைக்கக்கூடிய இடத்துல தான் அந்த மரியாதையை செலுத்த முடியும். பாக்கி எக்ஸிபிஷன்லலாம் சினிமா பார்த்துட்டு சாமி ஆடுறாங்கன்னா அதுவே ப்ரொடியூசர் செட்டப் பண்ணுற ஆளுங்க. அது நாலு பேர் சாமி ஆடினா இன்னும் ஆறு பேருக்கு சாமி வருங்கிற மாதிரி. அதெல்லாம் இங்கே சரியாக வராது. ஆன்மீகம் என்பது வேற. அஞ்சு லட்சம் பேர் வந்துட்டாங்க நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு சொன்னால், இப்போ திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு பத்து லட்சம் பேர் வந்திருக்காங்க, அப்போ யார் ஜெயிப்பாங்க?
நமக்கு வந்து கடவுள் பக்தி என்பது வேற, நமக்கு அரசு என்பது நமக்கு என்னெல்லாம் நல்லது செய்கிறாங்களோ அந்த நல்லதுக்கு உண்டானதை திருப்பி கொடுப்பது தான் மக்கள். அதை அவர்கள் செய்வார்கள். நம்ம எல்லாம் எந்தெந்த பார்ட்டியில் வேணா இருக்கலாம். ஆனால் ஒருத்தனை அவன் இவன் பேசுறது, மரியாதை குறைச்சலாக பேசுறது. இந்த சமயத்தில் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். மணி ஆறு ஐம்பது ஆச்சு. ஆறு மணி அளவில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உடல் நலம் தேறி ஆஃப் ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு சென்றிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்தது. அவர் எந்த நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதை கேலியாக போடுறாங்க. என்னமோ இவனுக்கு மாத்திரம் தங்கத்தில் உடம்பு செஞ்ச மாதிரியும் வைரத்தில் உடம்பு செஞ்ச, எல்லாருக்கும் ஒரே உடம்பு தான். திடீர்னு ஐயோ திடீர்னு செத்துட்டார், எப்படி மூச்சு நின்று தான் அப்படிம்பாங்க. மூச்சு நின்றுட்டா யாராக இருந்தாலும் செத்து போக வேண்டியது தான். என்னமோ தனக்கு மட்டும் அது வரவே வராதுங்கிற மாதிரியும் அடுத்தவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதே எவ்வளோ கெட்ட புத்தி. இரு, நீ எவ்வளோ வருஷம் இருக்கியோ இரு, நான் உன்னோட போராடுறேன்னு சொல்கிற துணிச்சல் இருக்கணும். அதை விட்டுட்டு நீ இருக்கவே கூடாதுன்னா ஒண்டியா ஓடி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்னா எத்தனை பேர் ஓடுனீங்க? நான் மாத்திரம்தான் ஓடினேன்னா அப்புறம் நான் ஒருத்தன் ஓடுறதுக்கு அது என்ன ஃபஸ்ட் ப்ரைஸு? அதெல்லாம் அசிங்கமான ஒரு விஷயம். அரசியலில் நாகரிகம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அது அதை வந்து மாற்றணும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். மீடியாக்கள் அதிகமாயிடுச்சு. சினிமா பட படம் முந்நூறு படம் வருதுன்னாக்க ஐயாயிரம் தேட்டர் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? தேட்டரில் போகிறதுக்கு படம் கிடைக்காது. நான் போடுறேன் நான் போடுறேன்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் அத்தனை விஷயங்கள் வந்துருச்சு. இப்போ நம்ம டைட்டில் வைக்கிறது நம்ம இன்டர்வியூ கொடுக்குறவங்களோட பொறுப்பே கிடையாது. நம்ம இன்டர்வியூ மட்டும் கொடுத்துட்டு போயிடுவோம். முக்தார் போடுறார், கதறி எழுத sv sekhar திமுக சேர்ந்த பின். சார் என்ன சார் அப்படின்னார். விடுங்க, உங்கள் உங்கள் பாணியை நீங்கள் அப்படி பண்ணுறீங்க, இதில் என்ன இருக்குது எனக்கு? அது என்ன நான் எனக்கு எனக்கு வந்து அதிகமாக வயசாகலை, நான் சின்ன பையன்தான், எழுபத்தஞ்சி வயசு தான் ஆச்சு, செவன்ட்டி ஃபைவ். நானும் ரஜினிகாந்தும் பதினாலு நாள் தான் வித்தியாசம். அன்றைக்கி கூட கமல் போட்டிருந்தார், ரஜினிகிட்ட போய் காமித்தேன் என்னுடைய நான் மேலவை உறுப்பினராகிறத பற்றி காமிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு போட்டார். நானும் க கண்பு அன்பு நண்பருக்கு போட்டேன், நீங்கள் என்கிட்ட காமிக்காட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் பாராளுமன்றத்துக்கு செல்லும் ஒரு புதிய முகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் நான் இரநூத்தம்பது படம் நடிச்சிருக்கலாம், இதுதான் ஃபஸ்ட் டைம் அங்கே போகிற ஃபேஸ், இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அது வேறு, அந்த வேறு வேர்ல்டு. பரவாயில்ல நீங்கள் பேசுங்க, ஒன் மோர் பேசுங்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன், அது வேறு. நான் ஒரு தடவை போயிட்டு வந்துட்டேன் சட்டமன்றத்துக்கு, அதனால் நான் சீனியர்.
அதுக்காக சொல்கிறேன். இந்த கவுன்சிலராக கூட யோகி இல்லாதவங்கெல்லாம் அரசியலில் வந்து அடுத்தவங்களை பற்றி பேசுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். நீங்கள் இப்படி பண்ணணும், சிஎம் இந்த ரூட்டில் வீட்டுக்கு போகணும், சிஎம் இந்த ஃபைலை பார்க்கணும். உனக்கு என்ன தெரியும்? நீ அசம்பிளியே எட்டி பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் பேசுறது, அதுவும் விசுவாசம், இந்துத்துவா. அது இந்துத்துவாங்கிறது அது என்ன இந்துத்துவா அப்படியே தூக்கி, அது என்ன இந்துங்கிறது என்ன? அது வாழ்க்கை முறை. காலையில் எழுந்துரு, பல்லு விளக்கு, சாமி கும்பிடு, பெரியவங்களுக்கு மரியாதை கொடு, எல்லாரையும் நெருங்கி பழகு, அடுத்தவங்களை துன்புறுத்தாது. எல்லா மதமும் நல்ல விஷயம்தான் சொல்லியிருக்கு. எந்த மதம் கத்தி எடுத்து அடுத்தவனை விட்டுன்னு சொல்லியிருக்கு? எந்த மதமும் சொல்லவே இல்லையே. சில சமயம் நாம் புரிந்து கொள்ளும் போது மதங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, அதை சார்ந்த மனிதர்கள் சில சமயம் தவறான புரிதல்களில் செய்யக்கூடிய விஷயம்தான்.